ஞானஸ்நானம் பெற்றவங்க மட்டும் கை தூக்குங்க பார்ப்போம். எடுத்தியன்ட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்திய? கல்யாணத்துக்கா? வெரி குட், அதுவும் இருக்கு. சிலர் நான் சொல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு 2 மாதம் இருக்குங்க, 2 மாதம் தான் இருக்கும். இடம் பெயர்தலால் ஒரு குடும்பம் என் சபைக்கு வருகிறது. இடம் பெயர்தல் பொதுவாக ஒரு வருடம் வந்து சபையினுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸ்லையும் சீராக இருக்கிறவர்களுக்கு தான் நம்ம சர்ச்சுக்குள்ள மெம்பர்ஷிப் கொடுக்கப்படும். ஒரு ஆண்டிற்கு பிறகு அவர்களுடைய சபை அங்கத்துவத்திற்குட்படுவதற்கு பழைய சபையினுடைய டிசி டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், ஞானஸ்நான சர்டிஃபிகேட் இதோடு உள்ள வர்றாங்க. ஒரு ஆண்டுகள் அவர்களுடைய நடவடிக்கை பார்வையிடப்படுகிறது. இப்போ அவர்கள் ஞானஸ்நானம் எடுத்து சபைக்குள்ளே வருவதற்கான இது ஃபார்ம், மெம்பர்ஷிப் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் கூப்பிட்டு எங்கள் வரைக்கும் உட்கார வச்சுருக்கேன். அப்போ அவர்கிட்ட கேட்டு, நீங்கள் ஞானஸ்நானம் எடுத்திருக்கீங்க, சர்டிஃபிகேட் இருக்குது, ஓகே, எதற்காக எடுத்துக்கொண்டீர்கள்? உடனே அவர் சொன்னார், பாஸ்டர், நான் ஒரு ஆளுக்கு 35 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். நல்லா கவனிக்கணும், 35 லட்ச ரூபா கடன் கொடுத்தேன். நான் எவ்வளவோ கேட்டு பார்த்தேன், கடன் காசு கிடைக்கல. அப்போ என் நண்பன் தான் சொல்லுவான், இல்லை நீ ஜோம் பண்ணி பாரு, சில நேரத்தில் கிடச்சிரும்னு. இப்படி என் பக்கத்தில் இருக்கிற ஒரு சபைக்கு போனோம் பார்த்துக்கிடுங்க. அங்கே போனோடனே அவர் சொன்னார், அதென்ன பிரதர், நம்ம பணம் தானே, ஜோம் பண்ணி வாங்கிக்கலான்னு. சரி பாஸ்டர், அப்போது நீங்கள் ஒன்று செய்யுங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும். ஓ, 35 லட்ச ரூபா கிடைக்குது, அதுக்கு என்ன பிரச்சனை, நான் ஏற்றுக்கொள்ளேன்ட்டேன். ஒரு 2 வாரம் போன உடனே, பிரதர் நீங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்துக்கணும்னு. நானும் சரி பாஸ்டர், ஏன்னா காசு கிடைக்குது இல்லை, அப்போ கிடச்சிருமில்ல, கண்டிப்பாக கிடச்சிரும், ஞானஸ்நானம் எடுத்துருங்க, ஆண்டவர் கிரியை செய்வார். அப்போ நானும் ஞானஸ்நானம் எடுத்தேன். 7 மாதம் ஆச்சு, இன்னும் கிடைக்கல. அதனால நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன். நான் சொல்ல புரியணும். இதில் யாரை குத்தம் சொல்கிறது? இந்த இடத்துல தப்புன்னது யாரு? விசுவாசியா பாஸ்டரா? பாஸ்டருக்கே தெரியல. கொடுத்த காசை திருப்பி கேட்கறதுக்கு அல்லடா, பரலோகத்துக்கு போகிறதுக்கு தான் ஞானஸ்நானம்னு. நீங்கள் ஏன் எடுத்திய? நீங்கள் உட்காந்துருக்கிறது பார்த்தா மிலிட்ரிக்கு ஆள் எடுப்பாங்களோ? நீங்கள் ஏன் எடுத்தியன்னு கேட்கல. கொஞ்சம் முன்னாடி சொன்னேன், அதை கேட்டுட்டு சொல்றியா நீ?